கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு நல்ல காலவெளியிலேயும் அனுதின மன்னா என்கிற வேத தியானத்தினால் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாள் ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலவேளை. இந்த காலவெளியிலேயும் நம்முடைய வாழ்க்கையில் கவலை என்பது நம்மோடு கூட ஒட்டி பிறந்து விட்டது. எவ்வளவுதான் கவலைப்படக்கூடாது அப்படின்னு நம்ம சொன்னாலும் நம்ம இந்த கவலை விடுவதில்லை. ஏதாவது ஒரு காரியத்தை சொல்லி நம்முடைய வாழ்க்கையில் அனுதினமும் கவலை நம்மோடு கூட பயணிக்கத்தான் செய்கிறது. ஒரு சின்ன உதாரணம் சொல்லுகிறேன். இந்த காலை வேளையிலே நீங்கள் எல்லாரும் கண் விழித்து எழும்பியிருப்பீர்கள். காலையிலே ஒரு கவலை உங்களை ஒட்டி கொள்பாருங்க. குடும்ப தலைவிகளாக இருந்தால் இன்றைக்கு என்ன சமைக்கிறது, வேலைக்கு செல்லுகிறவர்கள் இன்றைக்கு எப்படி காரியங்களை நடத்துவது. கவலை மனுஷனை ஒரு நாள் விட்டு விடுகிறதில்லை. ஆனால் வேதம் நமக்கு என்ன சொல்லுகிறது? இந்த காலவேளையிலே பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் அதனுடைய 6ஆம் வசனம், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆண்டவர் அழகாக சொல்லியிருக்கிறாரு, ஒன்றுக்கும் கவலைப்படாமல். இதுதான் நம்ம வாழ்க்கையில் முடியாமல் இருக்குது. நம்ம எதை குறித்து கவலைப்படக்கூடாதுன்னு சொல்லி வேதாகமம் சொல்லுகிறது. ஆனால் நம்ம எல்லாவற்றை குறித்தும் கவலைப்படுகிறோம். சரி, நம்ம கவலைப்படாமல் இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்? எல்லாவற்றையும் தேவனுக்கு தெரியப்படுத்த வேண்டும். இந்த காலவெளியிலே கண் விழித்திருக்கிற உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய தேவைகள் இருக்கலாம், உங்கள் பிரச்சனைகள் இருக்கலாம். இதையெல்லாம் நீங்கள் யார்கிட்ட சொல்லுங்கள்? தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஏன் நாம் தேவனுக்கு தெரியப்படுத்த வேண்டும்? அவர் நம்மை விசாரிக்கிறவர். பேதுரு சொல்லுகிறார், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். நம்ம கவலையை அவர்கிட்ட சொல்லணும். ஏன் நம்ம சொல்லணும்? அவர் நம்மை விசாரிக்கிறவர். அப்போ விசாரிக்கிறவர்கிட்ட கவலையை சொல்லிட்டா அவர் நம்முடைய கவலைகளை எல்லாம் பார்த்து கொள்வார். இந்த காலவேளையில் உங்கள் வாழ்க்கையை கர்த்தருக்கு தெரியப்படுத்திருங்க. எந்த காரியமாக இருக்கட்டும், சிறிதோ பெரிதோ எல்லாவற்றையும் கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்க. அவர் அதை பார்த்து கொள்வார். ஆமென். சந்தோஷமாக இந்த நாளை தொடங்குங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரிசுத்த பிதாவே, இந்த நல்ல நாள் காலவேளைக்காக நன்றி. இந்த காலவேளையிலேயும் எங்கள் வாழ்வில் இருக்கிற எல்லா கவலைகளையும் நாங்கள் உங்கள் மேலே வச்சிருந்தோம்ப்பா. நீங்கள் அந்த கவலையெல்லாம் விசாரித்து அழகாக இந்த நாள் முழுவதும் உங்களுடைய பிள்ளைகளை நடத்தி பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.